எங்க?
வெளியே.
வெளியனா?
ஃப்ரெண்ட பார்க்க.
பார்த்து பேசி.
பேச போறேன். என்னடி வேணும் உனக்கு?
நான் ஒரு நாயை கல்யாணம் பண்ணேன். அது பகல் பூரா தெரியுது, ராத்திரி ஆனா பொறுக்குது.
உன் கண் வழியா அவங்க என்ன பார்க்கல போல இருக்கு.
என் படத்துல கூட அந்த லைனை நான் யூஸ் பண்றேன்.
ஹே, எனக்கு சொந்தம் அது. என் பெர்மிஷன் இல்லாம யூஸ் பண்ண முடியாது. பேசினதெல்லாம் ஓகே.
என்ன தவிர வேற யாராலையும் ஒன்ன வச்சு குப்பை கொட்ட முடியாது. ஒன்னதான்டா. நீ ஊருக்கே பருப்பா இருக்கலாம், ஆனா எனக்கு தொடப்பு கட்டாதான்.
பொண்ணா திரும்ப போய் சொல்றியா? உனக்கு அசிங்கமா இல்ல?
ஹலோ, போய் சொல்லணும்ன்ற அவசியம் எனக்கு இல்ல. அந்த மாதிரி குடும்பத்துல நான் பிறக்கல.
நீ அந்த மாதிரி குடும்பத்துல பிறந்திருக்க மாட்டோமா? நீ பிறந்ததுக்கு அப்புறம் அந்த குடும்பம் அப்படி ஆயிருக்கும்.
ஏய்,
I love you baby.
I love you baby.
I love you baby.
அப்படி என்ன சார் இருக்கு அந்த பொண்ணுகிட்ட?
அவ சிரிப்பை பார், பார்த்தாலே போதும் மின்சாரம் பாய்ச்ச மாதிரி இருக்கும்.
அந்த பொண்ணுக்கு அந்த கண்ணுல என்னவோ இது இருக்குல்ல.
அப்படி பார்க்காதே தேவா, எனக்கு எப்படியோ இருக்கு.